ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பூண்டை வந்து டெய்லி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூண்டுனாலே வந்து பிடிக்காது, அதோட ஸ்மெல் வந்து பிடிக்காது. ரொம்ப பேருக்கு வந்து அதோட ஸ்மெல்லே பிடிக்காது. இது எனக்கு அலர்ஜி அப்படின்னு சில பேர் வந்து சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். இந்த பூண்டில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க. ஆனால் நிறைய பேருக்கு இது தெரியவே மாட்டேங்குது. இந்த பூண்டை எந்த வகையில் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் கொஞ்சம் கூட உங்களுக்கு குறையாம அப்படியே வந்து உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்குங்க. ஒரு 5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதை ஒரு தோசை தவாவில் போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து சுடும்போது நல்லா ப்ரௌன் கலரில் ஆகும். அப்போ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா சுடணும், ரொம்பவும் கருகிடக்கூடாது. ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஆனதுக்கு பிறகு வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா வந்து தேனில் இதை வந்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு தேனில் ஒரு 2 நாள் 3 நாள் ஊற வச்சிங்க அப்படின்னா நல்லா ஊறிடும். அந்த தேனில் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா பாலில் வேக வச்சு கூட வந்து நீங்கள் சாப்பிட்லாங்க. எப்படி எடுத்துக்கிட்டால் கூட அதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படியே வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த 3 முறையில் ஏதாவது ஒரு முறையில் உங்களுக்கு எந்த முறை இல்லை சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு விருப்பமோ அந்த முறையில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிடும் போது ரொம்ப உங்களுக்கு அந்த ஸ்மெல் வரும் அப்படின்ற பயமே கிடையாதுங்க. அந்த ஸ்மெல்லே வராது. பூண்டை சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனுடைய ஆரோக்கியத்துவத்தையும் வந்து ரொம்ப உடலுக்கு வந்து ரொம்பவே வந்து ஆரோக்கிய நன்மைகளும் வந்து கொடுக்கக்கூடியது. இந்த பூண்டு சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா உயர் ரத்த அழுத்தம், இதய நோய், சர்க்கரை நோய், இந்த 3 நோய்களுமே வந்து இல்லை அப்படின்னாலே நம்ம வந்து ஆரோக்கியமாக தான் இருக்கும் அப்படின்னு தாங்க அர்த்தம். ஆனால் இந்த காலத்தில் வீட்டில் ஒருத்தருக்குனாலும் இந்த 3 நோய்களில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் பூண்டு வந்து தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. இந்த பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா டயாசல்ஃபேட் மற்றும் அல்லிசின் அப்படின்ற முக்கியமான பொருள் இந்த பூண்டில் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். இதய நோய் இருக்கிறவங்களும் இந்த பூண்டை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதய நோய் உள்ளவங்களுக்கு டாக்டரே வந்து ரெஃபர் பண்ணுவாங்க அந்த பூண்டை வந்து நீங்கள் சுட்டு சாப்பிட சொல்லி. இந்த பூண்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா பூண்டு உங்கள் தமனிகளில் உண்டான அந்த அடைப்பை வந்து போக்குங்க. ரத்தம் உறைவதையும் தடுக்கும். குறிப்பாக இதயத்துக்கு போகிற ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த பூண்டில் இருக்குதுங்க. அதனால் இதயத்தோட ஆரோக்கியம் மேம்படும். இதயம் வந்து சிறப்பாக செயல்பட வைக்குங்க. மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை நீங்கள் இந்த பூண்டை எடுத்துக்கிடும் போது.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோய்கள் இல்லாத வீடே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிற அளவுக்கு இப்போல்லாம் எல்லார் வீட்லேயும் வயசு ஒரு குறிப்பிட்ட வயசு ஆயிடுச்சுனாலே வந்து சர்க்கரை நோய் வந்துடுது. வீட்டில் ஒருத்தருக்கு இந்த நோய் இருக்க தான் செய்யுது. சர்க்கரை நோய் உள்ளவங்க டெய்லியும் வந்து சுட்ட பூண்டு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தில் கலந்துள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. அதுவும் கூட வந்து டைப் 2 வகை வந்து ரொம்ப பிரச்சனை உள்ளது. அது வந்து சுட்ட பூண்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. பூண்டு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடித்தாலே போதுங்க. நம்மளோட உடம்புல எலும்புகள் வந்து ரொம்பவே வந்து அவசியமான ஒன்று. ஆனால் ஊட்டச்சத்து குறைபாடோ இல்லை அப்படின்னா வேறு சில குறைபாடு காரணங்களாலோ நம்ம உடம்புல உள்ள எலும்புகள் தேய்மானம் அடைஞ்சு வலுவிழுந்து முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திடும். மூட்டு சார்ந்த எந்த பிரச்சனையாகவும் இருந்தாலும் கூட அதை வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த சுட்ட பூண்டில் இருக்குதுங்க. இந்த சுட்ட பூண்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. டெய்லியும் வந்து நீங்கள் சுட்ட பூண்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்பில் உள்ள ஒவ்வொரு எலும்பும் இரும்பை விடையும் வந்து ஸ்ட்ராங்காக மாறுறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு பல வகைகளையும் அற்புதம் செய்யக்கூடியது இந்த சுட்ட பூண்டுங்க. இந்த பூண்டை சுட்ட பூண்டில் ஜெனிலியம் மற்றும் மெக்னீசியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால் ஆண்மை குறைபாடு உள்ளவங்க, தாம்பத்திய உறவுல நாட்டம் இல்லாதவங்க, ஹார்மோன் குறைபாடு உள்ளவங்க டெய்லியும் வந்து ஒரு 7 பல் பூண்டு வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஆண்களுக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்களுக்கு தேவையான ஹார்மோன் உற்பத்தி வந்து பெருகுங்க. பாலியல் உணர்வு வந்து தூண்டப்படும். தாம்பத்திய உறவுல சிறப்பாக செயல்பட முடியும். நரம்பு தளர்ச்சி குறைபாடுகளை போக்கி ஆண்மை குறைபாடுகளை வந்து நீக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த பூண்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்குமே வந்து நன்மை செய்ய வல்லது இந்த பூண்டு. இந்த பூண்டுல சில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அந்தரங்க உறுப்புல தொற்று கிருமிகள் உண்டாகி சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சலும் அரிப்பும் வந்து உண்டாகும். இந்த மாதிரி தொற்று கிருமிகள் உள்ளவங்க ஒரு 7 பல் பூண்டை, சுட்ட பூண்டை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணி குடித்தாலே போதுங்க. தொற்று கிருமிகள் எல்லாமே வந்து சிறுநீர் கழிக்கும் போது எந்த பிரச்சனையுமே வராது. தொற்று கிருமிகள்லாம் அதாவது நீங்கி உங்களுக்கு வந்து அந்த தொற்று கிருமிகளே வந்து உங்கள் அந்தரங்க உறுப்பில் வரவிடாமல் வந்து பார்த்துக்கிறதுக்கு இந்த சுட்ட பூண்டு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. அடுத்து குழந்தை பெற்ற தாய்மார்கள் வந்து தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் டெய்லியும் வந்து காலையிலையும் நைட்டும் பூண்டை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி எடுத்துகிட்டு வரும்போது தாய்ப்பால் சுரப்பு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த தாய்ப்பால் குடிக்கக்கூடிய அந்த குழந்தைக்கும் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக கிடைக்குங்க. அதே மாதிரி குழந்தையோட மூளை வளர்ச்சியும் வந்து அதிகமாக இருக்கும். எலும்புகளும் பார்த்தீங்கன்னா தசைகளும் நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண் அழுத்த பிரச்சனை உள்ளவங்க கண் பார்வை தெளிவின்மை பிரச்சனை இருக்குதுன்னா டெய்லியும் தொடர்ந்து, அதாவது டெய்லியும் சாப்பிடணும். அதை தொடர்ந்து 15 நாளைக்கு வறுத்த பூண்டை வந்து சாப்பிட்டு பாருங்க. அது உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகளை வந்து போக்கக்கூடியதுங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பல் பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டுக்கு இருக்குது. பூண்டை நல்லா மென்று சாப்பிட்றதுனால பல்வலி நீங்குங்க, பல் சொத்தை வந்து சரியாயிரும். பல்லில் உள்ள அந்த கெட்ட பாக்டீரியாக்கள், புழுக்கள் எல்லாமே நீங்கி பல்லு பார்த்தீங்கன்னா உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறுங்க. பல் சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டுல ரொம்பவே இருக்குதுங்க. பூண்டு இயற்கையாகவே கிருமி நாசினி ப்ராப்பர்ட்டி நிறையவே இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாதத்தன்மை அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வாயு தொல்லையும் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். குடலில் பூச்சி தொந்தரவுகள் உள்ளவங்க, செரிமான கோளாறு பிரச்சனை உள்ளவங்க, மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க டெய்லியும் வந்து காலையில் எழுந்ததும் 7 வறுத்த பூண்டு இல்லைன்னா சுட்ட பூண்டு ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துக்கலாம். சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் அளவு வந்து சுடுதண்ணி குடித்தாலே போதுங்க. வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாகக்கூடிய தன்மை இந்த பூண்டில் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்களும் டெய்லி வந்து பூண்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா பூண்டை வந்து நீங்கள் அடிக்கடி இல்லை டெய்லியுமே வந்து ஒரு 2 பல் பூண்டு சுட்டோ இல்லை வெறுமனையோ இல்லை அப்படின்னா வறுத்தோ தேனில் ஊற வச்சு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நீங்கள் பூண்டு எடுத்துக்கிறது, எல்லாருமே நார்மலாக உள்ளவங்க எல்லாருமே வந்து பூண்டு எடுத்துக்கிறது உடலுக்கு ரொம்பவே வந்து ஆரோக்கியமானதுங்க. பூண்டில் நிறைய மருத்துவ தன்மைகளும் ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு சில பேருக்கு அதை பற்றி தெரியாது. ஸோ அதனால் வந்து பூண்டை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து அவாய்ட் பண்ணுறோம். பூண்டில் நிறைய வந்து மருத்துவ குணங்கள் வந்து நம்ம உடம்புல நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய, நிறைய நோய்களை வரவிடாமல் தடுக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து இந்த பூண்டில் நிறையவே இருக்குது. ஸோ பூண்டு இன்னுமே வந்து நீங்கள் எடுத்துக்காமல் இருக்காதீங்க. ஏதாவது ஒரு விதத்தில் டெய்லியும் வந்து ஒரு 2 பல் பூண்டு வந்து சாப்பிட்டு பாருங்கள். உடல் வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக மாறும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.